ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? நான் எப்பொழுதும் போல உற்சாகத்தோடும் ஆரோக்கியத்தோடும் சௌக்கியமாகவும் இருக்கேன். இன்னைக்கு ஆரோக்கியத்தை பற்றி தான் ஏதாவது கருத்து பேசலாம்னு ஒரு ஆசை. என்ன பேசலாங்களா? நீங்களும் என் கூட சேர்ந்து உங்களுக்கு தெரிஞ்ச சில ஆரோக்கியமான டிப்ஸையும் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். அது நாலு பேருக்கு உதவியாக கூட இருக்கலாம் இல்லையா? ஆமாம், ஆரோக்கியம்னு சொல்லும் பொழுது ரெண்டு வகையாக நம்ம அந்த ஆரோக்கியத்தை பிரிச்சுக்கலாம். ஒன்று உடல் ஆரோக்கியம், மற்றொன்று மன ஆரோக்கியம். இது ரெண்டுமே சீராக இருந்தால் தான் மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷமாகவும் இயல்பாகவும் நல்லபடியாக நடக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உடல் மட்டும் ஆரோக்கியமாக இருந்து மனம் ஆரோக்கியம் இல்லாமல் போச்சுனாலும் வாழ்க்கை விரக்தியோடு தான் இருக்கும். இதே வைஸ் வர்சா. அப்படியே மனம் ஆரோக்கியமாக இருந்து உடல் ஆரோக்கியம் இல்லாமல் போனாலும் இதே பிரச்சனை தான் வரும். அதனால் உடலையும் மனதையும் எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி சில எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உடல் ஆரோக்கியத்திற்கு இயற்கையான உணவு வகைகளை நாம் சாப்பிட்டோம்னா அதுவே நம்மளை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். இயற்கை தரக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே மனிதனுக்கு தேவையானதாகத்தான் இயற்கை இந்த மண்ணிலே தன்னை படைக்கின்றது. அத்தனை படைப்புகளுமே மனிதனின் ஆரோக்கியத்திற்கும் நன்மைக்கும் உதவி செய்யக்கூடியதாகத்தான் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. நாம் இப்போ லேட்டஸ்டாக வந்திருக்கக்கூடிய மேலை நாட்டு உணவுகளை உட்கொள்ளும் பொழுது ஏற்படக்கூடிய நலமின்மை, உடல் நலமின்மை வந்து அதிகமாக போயிடுச்சு. இது கலாச்சாரம் மாறிட்டோம். மேலை நாட்டு மோகத்தினாலே அங்கேயும் இங்கேயுமா கேஎஃப்சி அது இதுன்னு நிறைய உணவு விடுதிகள், பேர் சொல்ல முடியாத புது புது உணவு விடுதிகள்லாம் வந்திருக்கு. ஆனால் அங்கேருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ரெய்டு நடக்குது. இந்த ரெய்டு என்ன, எதுக்கான ரெய்டுனாக்கா அங்கே வச்சிருக்கக்கூடிய இறைச்சி வகைகள் ஃப்ரெஷ்ஷானதா அப்படின்னு இல்லை, அதெல்லாத்தையும் பறிமுதல் செய்கிறாங்க. இது நாம் நிறைய நியூஸில் பார்க்குறோம். பார்த்தாலும் இதை நாம் ஏன் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லைன்னு தெரியல. நம்ம வீட்டு குழந்தைங்க அடம் பிடிக்கிறாங்கன்னோ இல்லை நாளடைவில் அந்த நியூஸை நம்ம மறந்துடுறோம். திரும்பவும் அங்கே போய் உணவுகளை வாங்கி அது விஷம்னு தெரிஞ்சாலும் சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கும். நம்ம அன்னைய அன்றைக்கு நம்ம பாட்டி அம்மாலாம் வீட்லேயே எல்லா பொடிகளையும் அரைச்சி வைப்பாங்க. மிளகாய் பொடியிலேருந்து இட்லி பொடியிலேருந்து எல்லாத்தையுமே, ஈவன் மாவு கூட, இட்லி மாவு தோசை மாவு எல்லாத்தையுமே வீட்லேயே அரைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாம் ஃபாஸ்ட் வேர்ல்டில் இருக்கும். அதனால் எல்லாத்தையுமே கடையிலேருந்து வாங்குகிறோம். அந்த கடையிலிருந்து வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நல்ல தரமான பொருட்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது சமீபத்தில் கூட ஒரு சிற மிகப்பெரிய நிறுவனத்துடைய மஞ்சள் தூள், மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி இதெல்லாம் கேன்சரை உண்டாக்குது அப்படின்னு நிறைய வந்தது நிகழ்ச்சி. அதை நான் சொல்ல விருப்பப்படல எந்த நிறுவனம்னு உங்கள் எல்லாருக்குமே நிச்சயம் தெரியும். அதனால் முடிந்த வரையிலும் இந்த மாதிரியான பொருட்களை ஆரோக்கியம் கருதி நம் வீட்டிலேயே அரைத்து கொண்டு அதை நம் குழந்தைகளுக்கு கொடுப்பது சால சிறந்ததுன்னு சொல்லலாம். அடுத்து இப்போ உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு நம்மளால் எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்னு தெரியும். அந்த காலகட்டத்து உணவு வகைகளை நாம் அன்றாடம் உட்கொண்டாலே, சிறுதானியங்கள், கீரை வகைகள் இதெல்லாம் உட்கொண்டாலே நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் செம்மையாகவும் சீராகவும் இருக்கும். இப்போ மன ஆரோக்கியம்னா என்ன பண்ணுறது? அதுக்கு ஏதாவது தனி வகை உணவு நம்ம எடுத்துக்கணுமா? இல்லைங்க. உடல் ஆரோக்கியமாக இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்ட் உங்கள் பிரச்சனை சால்வ்டு. மனம் நிச்சயமாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான வழியை நாம் ஏற்படுத்தி கொள்ளலாம். நல்ல நட்பு வட்டத்தோட பழகுங்க, நல்ல மனிதர்களோட நீங்கள் நட்பு வச்சுக்கோங்க, நல்ல விஷயங்களையே கேளுங்க. நம்ம அறிவை வளர்த்து கொள்ளக்கூடிய விஷயங்களில் நம்ம ஈடுபடுத்தி கொள்ளுங் கொள்வது, இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டோம்னாலே, ஈவன் கோவிலுக்கு போகிறதுமே ஒரு நல்ல விஷயம்தான். போர் அடிக்குதா ஷாப்பிங் போங்க, தப்பே கிடையாது. எத்தனை பேர் விண்டோ ஷாப்பிங் பண்ணுறாங்க? கடைக்கு போனால் வாங்கி தான் ஆகணும்னு கட்டாயம் இல்லையே. பாருங்க, அழகிய பொருட்களை எல்லாம் சுற்றி பாருங்க, இயற்கையை ரசிங்க, நல்ல பாடல்களை கேளுங்க, நிம்மதியாக தூங்குங்க, யாருக்கும் கெடுதி நினைக்காதீங்க. இரவு படுக்க வரும் வேளையிலே உங்கள் மனம் அமைதியாகவும், உடனே தூங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், you are the gifted person in this world. கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர்கள் நீங்கள்னு அர்த்தம். ஆக இப்படி நம்மை நாம் வளர்த்து கொண்டோமே ஆனால் நம்ம குழந்தைங்களும் நம்மளை பார்த்து நிச்சயமாக இதே போல தான் வளருவாங்க. நாம் என்ன கற்றுத்தரோமோ அதுதானே அந்த குழந்தைங்க கற்றுக்க போகிறாங்க. அதனால் வரக்கூடிய காலகட்டங்களில் இனிமேலாவது நம் ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் நாம் சிறப்பாக வைத்துக்கொள்வோம். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஓகே, நன்றி. மீண்டும் ஒரு சிறந்த சிந்தனையோடு வாங்க தமிழோடு பேசுவோம்.